வணக்கம் லலிஸ்ரீ மேடம்.
வணக்கம்.
மேடம், இன்னைக்கு திருப்புவனம் ajithkumar கொலை வழக்கு தொடர்பாக நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்துச்சு. நடந்தது என்ன மேடம்?
அனைவருக்கும் வணக்கம். அப்பாவி ajithkumar அவர்களை, அதாவது தமிழக அரசினுடைய காவல்துறையை கொலை செய்தது தான் இன்னைக்குடைய ஒரு பெரிய டாப்பிக்காக வந்து இன்னைக்கு நீதிமன்றத்தை அலசப்பட்டது. அது முக்கியமாக நம்ம தெரிவிக்கணும் என்னன்னாக்க, இன்னைக்கு வாய்தா வந்த உடனே வந்து பேச ஆரம்பித்தாங்க. எப்படின்னாக்க, உயர்நீதிமன்றம் வந்து ஒரு விசாரணை, நீதிபதியுடைய விசாரணை குழு அமைச்சது. நீதிமன்றம் ஒரு நீதிபதி விசாரணை செய்வார்னு சொல்லுது. ஜுடிஷியல் என்கொயரின்னு பேர், நீதி விசாரணை நடக்கும் அப்படின்னு. அதுபடி வந்து அங்கே இருக்கிற சிட்டி சிவில் கோர்ட் கீழமை நீதிமன்றத்தில் இருக்கிற ஒரு நீதிபதி வந்து விசாரிக்க சொல்லியிருந்து அதனுடைய அறிக்கை வந்து இன்னைக்கு பெறப்படும் சொல்லியிருந்தாங்க. அந்த அறிக்கை கையில் கிடைக்கப்பட்டிருக்கு, அதை நாங்கள் படிச்சிருக்கோம், இப்போ வந்திருக்கு, எங்களுக்கு தெரியும் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு மாண்புமிகு நீதியரசர் திரு எஸ்.எம். சுப்பிரமணியம் அவர்கள் குறிப்பிட்டார். ஆரம்பத்தில் அவங்க என்ன ஆரம்பித்தாங்க, இல்லை இல்லை நாங்கள் வந்து ஆல்ரெடி வந்து தமிழக அரசு வந்து ஒரு ஆணை பிறப்பித்து, அரசாணை பிறப்பித்து சிபிஐக்கு மாற்றம் தெரிவிக்கிறதுக்கான கெசட்டில் வந்து நாங்கள் அந்த ஆணையை வந்து வெளிப்படுத்தியிருக்கோம், அதனால் நீங்கள் நீதிமன்றம் சொல்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் அந்த வேலையை செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது இருக்கட்டும், இன்னைக்கு என்னென்ன நடந்துட்டு இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும் சொல்லி நீதியரசர்கள் அவங்களை தடுத்து நிறுத்துறாங்க. தடுத்து நிறுத்தினதுக்கப்புறமா அந்த பெட்டிஷனர், அதாவது பாதிக்கப்பட்ட மக்களுடைய தரப்புலேருந்து என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்கனாக்கா, இன்னும் 3 பேர் இருக்காங்க, ஒருத்தர் இறந்துட்டாரு, இன்னும் 3 பேர் வந்து அவங்க வந்து பக்கத்துலேயே கூடவே இருந்த ஒரு நபர், இன்னும் 2 நபர், இவங்க பேரெல்லாம் சொல்ல நம்ம விரும்பலை, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டப்படும் அவங்க குடும்பத்துக்கு, அதனால் அப்படி குறிப்பிடுறோம். அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்கள நேர்த்திய சாயந்தரம் வரைக்கும் விசாரணைக்கு போகக்கூடாது, பல விதமான அச்சுறுத்தலால் மன உளைச்சலுக்கு ஆளாகி அது மருத்துவமனையிலலாம் அவங்க சேர்க்கப்பட்டிருக்காங்க, ஐசியூலாம் இருக்கிறதா வந்து அவர் வருத்தத்தோடு தெரிவிக்கிறாரு மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர். இதை கேட்டோன்னு நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் சொல்லி நீதி அரசர் சொல்லி என்ன சொல்கிறாரு, இதெல்லாம் ரொம்ப வந்து நீங்கள் டார்ச்சர் பண்ணுறது வெளிப்படையாகவே தெரியுது, இது பொதுமக்களுடைய கோரிக்கையே இந்த வழக்கு எடுக்கப்படுகிறதே தவிர ஒரு காய்ப்புணர்ச்சி காரணமாக இல்லை, ஒரு காவல்துறை தான் வந்து மக்களை பாதுகாக்கணும், ஒரு கொலை நடக்கிறது அந்த இடத்த தடுத்து நிறுத்தணுங்கிறது ஒப்படைச்சானாக்க காவல்துறையை இன்னைக்கு நீங்களே ஒத்துக்கிட்டீங்க, கஸ்டோடியல் டெத்து, அதாவது கைதி வந்து எங்கள் வசம் இருக்கும்போதே இறந்துட்டாரு, இறந்துருக்கிறது உண்மைன்னு ஒத்துக்கிட்டீங்க. அதை தாண்டி இப்போ வந்து இது ஒரு கொலையாக தான் இருக்கிறதுனால தான் நீங்கள் 302ங்கிற செக்ஷனுக்கு மாற்றி அந்த 5 பேரை மட்டும் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுருக்கீங்கிறது ஒப்புதல் வாக்கு மூலமாக இருக்குது தமிழக அரசு தரப்புலேருந்து. தமிழக அரசு தான் அந்த 5 காவலர்கள் சேர்ந்து கொலை செஞ்சுட்டு தான் சொல்கிறீங்க. இந்த வழக்கு மட்டும் சிபிஐக்கு மாற்றிருக்கீங்க. இந்த திருட்டு கேஸில் வந்து எஃப்ஐஆர் என்ன ஆச்சுன்னு கேட்டோன்னா அந்த அரசு வழக்கு தரக்குன்னு இல்லை, அதையும் வந்து சிபிஐக்கு மாற்றோம். நாங்கள் அப்போ வந்து மனுதாரர் தரப்புல என்ன சொல்றாங்க, சிபிஐக்கு மாற்றம் கொடுத்தா கூட இந்த காலத்துக்கு முடிவு வரப்போறதில்லை. நீங்க எடுத்துக்கங்க தூத்துக்குடி ஸ்டெர்லைட் மேட்டர் விஷயம், அதுல வந்து இவ்வளவு நாளாகுது 210 ஹியரிங் போயிட்டு இருக்கே தவிர அது இன்னும் வந்து வழக்கே நடத்தி முடிச்சு அவங்களுக்கு ஒரு தக்க தண்டனை பெறப்படலை, அதுவே அப்படி இருக்கு. இவங்க தான் அதை வந்து ஒரு விஷயமா எடுத்தாங்க. 5 வருஷம் ஆக போது அதுக்கே முடிவு காணும். அடுத்தது நீங்க எடுத்துக்கிற சாத்தான்குளம் மேட்டர், அதுலேயும் வந்து சிபிஐ கிட்ட ஒப்படைச்சது விஷயம் 25 தடவை என்னமோ தான் ஹியரிங் போயிருக்கு, இன்னும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படலை, அப்படின்னு இன்னும் நீதி கிடைக்கல. அதனால சிபிஐ கிட்ட கொடுத்தா கூட புலன் விசாரணை அமைப்பு நடத்தும் சொன்னீங்கன்னா கூட காலதாமதங்கிறது முக்கியமாக கண்காணிக்கப்பட வேணும். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி பரிபாலனம் உடனே கிடைக்க மாட்டேங்கிறது. அதுக்கு தான் இந்த குற்றவியல் சட்டமானது மாற்றப்பட்டிருக்கிறது, குறுகிய காலத்தில் வரணும்னு. இப்போ பாருங்க, அப்போ சொன்னபோது அதனால நீங்களே வந்து கண்காணிக்கணும்னு சொல்லி அவங்க தரப்புலேருந்து, அதாவது நீங்கள் நினைக்க நீதிமன்றமே சென்னை உயர்நீதிமன்ற கண்காணிப்பில் இது நடத்தினாதான் எங்களுக்கு சீக்கிரமாக அதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். அதோடு இல்லாமல் உச்சநீதிமன்றத்துடைய சில வழிகாட்டுதல்கள்படி இந்த காவலர்கள் மட்டும் இல்லை, இந்த காவலருக்கு கமாண்ட், அதாவது மேலே இருக்கிற அதிகாரிகள் யார் யார் இதில் ஈடுபட்டிருக்காங்களோ அவங்களெல்லாம் விசாரிக்கப்படணும்னு எங்களுடைய கருத்து இருக்கு. அது வந்து நீதிமன்றம் கொள்ளணும்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு நீதியரசர் சொல்றாரு, அந்த தீர்ப்புரை தான் இதில் நான் வந்து ஆர்டரில் கொண்டு வரேன். அது நீங்கள் ஒரு பகுதி தான் கொண்டு வரீங்க. அதாவது எப்படி நான் கொண்டு வரீங்கனாக்க, சிறப்பு புலனாய்வுத்துறை வந்து விசாரிக்கலாங்கிறதுக்கு மாநில அரசினுடைய அனுமதி தேவையில்லை சில முக்கியமான வழக்குகளை. அதனால மாநிலத்துக்கும் மத்திய அரசுக்குமான ஃபெடரலிசம், அந்த மாநில உரிமையான பறிக்கப்படுங்கிறதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்குது. அதை தான் நாங்கள் வச்சு தான் நாங்கள் இப்போ ஆர்டர் போடுறோம். இவங்களுடைய ஆர்டர் இல்லாமல் ஒரு நீதிமன்றமானது பொதுநலத்தினுடைய வழக்கு, பொதுநல மக்களுடைய நம்பிக்கையை ஊட்டுறதுக்கும் அவங்க வந்து குரலை நீதி கேட்டு எழுப்புறதுக்கும் நாங்கள் தலையிடலாம் என்று உச்சநீதிமன்றத்துடைய வழிகாட்டுதல் இருக்கு. நீதிமன்றம் தலையிடும், அதனால செய்யணும்னு இருந்தால் அதுக்குள்ள அவங்களே ஒரு ஜீவோ போட்டு பப்ளிஷ் பண்ணியிருக்கேன்னு சொல்றாங்க. அந்த பப்ளிஷ் ஆகி அந்த அதிகாரிகிட்ட ஒப்படைக்கிறதுக்கு காலதாமதம் கூடாது. அது நீங்கள் வந்து போலீஸ் அதிகாரிகள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுடைய உயர்நீதிமன்ற பதிவாளர் இருக்காரு, அவர் அந்த நகல்களெல்லாம் கொண்டு போய் சிபிஐ அதிகாரி யார் இருக்காரோ அவங்கள்ட்ட ஒப்படைப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த மனுதாரருக்கு பதில் அளித்தது நீதிமன்றம், உயர்நீதிமன்றம். அதையும் தாண்டி முக்கியமாக ஒரு விஷயம் எடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்க இந்த அச்சுறுத்தல் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பே இல்லை, உயர்நீதிமன்றம் ஒவ்வொரு இடத்துலையும் பக்கத்தில் நிற்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க மனுதாரர்கள். அப்போதான் அவங்க நேற்று சாயந்தரம்லாம் கூட அவங்க மிரட்டப்படுறாங்க. அங்கே இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தை சேர்ந்தவங்களும் அந்த கிராமத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் அச்சுறுத்தலில் வாழறாங்க, என்ன நடக்க போகுதோன்னு, இதுதான் இங்கே நிலைமைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸுங்கிற ஒரு சிஸ்டம் இருக்குது. அந்த இந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுப்பதற்கான, அதாவது சாட்சியம் சொல்ல வருவதற்கான பாதுகாப்பு கொடுப்பதற்கான வழிமுறைகள் இருக்கு. அதுபடி அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகளை உயர்நீதிமன்றம் கண்காணித்து செயல்படும். அதுக்கான தகுந்த ஆணைகளை தமிழக அரசு காவல்துறைக்கும் தமிழக அரசுக்கும் கொடுக்கும். அதனால ஜனநாயகம் நிலைநாட்டப்படும்ங்கிறதுல உறுதியா இருக்கு நீதிமன்றம் சொல்லி அவர் சொல்றாரு. ஏன்னாக்க இது எப்படி வருதுன்னாக்க, உச்சநீதிமன்றத்துடைய ஒரு வழக்கினுடைய அடிப்படை படி பார்த்தீங்கன்னாக்க, ரைட் டு மூவ், அதாவது ஒருத்தருடைய அடிப்படை உரிமை, சுதந்திரமாக வாழறதுக்கான உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது, சுதந்திரமாக நடமாடுவதற்கான உரிமை பறிக்கப்பட்டது, சுதந்திரமாக உணவு உண்பதற்கான அடிமை பாதிக்கப்பட்டது, சுதந்திரமான தனக்கு ஒரு மருத்துவ வசதி செய்வதற்கான உரிமையும் பாதிக்கப்பட்டுள்ளது. இப்படி அவருடைய ஃபண்டமெண்டல் ரைட், அவருடைய அடிப்படை உரிமைகள் அத்தனையுமே பாதிக்கப்பட்டு வருது, ரத்து செய்யப்பட்டிருக்கிறது இந்த வழக்கில் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக இருக்கிறதுனால இந்த உச்சநீதிமன்ற ஆணைப்படி நாங்களாவே வந்து சிபிஐ என்கொயரி ஆர்டர் பண்ணது சிறப்பு புலனாய்வுத்துறை அது சொன்னதுனால அதையும் தவிர நாங்கள் வந்து எங்களுடைய கண்காணிப்பில் நடத்துவோங்கிறத உறுதி செய்கிறோம். அப்போதான் மக்களுக்கு ஜனநாயகத்தில் பொதுமக்கள் இவ்வளவு குறைய பேசும்போது அவர்களுக்கு தன்னம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடியமாக நீதிமன்றம் நடக்கணுங்கிறதுனால உச்சநீதிமன்ற வழிகாட்டுதல் மாதிரி நாங்கள் சொல்கிறோம், அப்படிதான் சொல்ல போகிறோம் ஆணையிலன்னு சொல்லி அவங்க உறுதியாக வந்து அந்த மனுதாரர் தரப்புக்கு உயர்நீதிமன்றம் பதிலளிக்கிறது. அதுக்கு நடுவில் இந்த இவங்களை அரசு தரப்புல இருந்து குரலை எழுப்புறாங்க. எப்படின்னா, இல்லை இல்லை இதை பாருங்க, இதை வந்து ஒரு அரசியலாக கையாளுறாங்க, மனுதாரர்கள் யாரு, பொதுநல வழக்குன்னு சொல்லி அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி மற்றும் இப்பொழுது புதுசாக வந்திருக்க தவெக கட்சி அதுவும் உள்ள வராங்க. அப்படின்னா இவங்க அரசியலாக கையாள பார்க்குறாங்களோ, பொது நலமாக செய்யலை இவங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு அது தவிர இவங்க என்ன பண்ணுறாங்க, கோர்ட்டு நடைமுறையை இந்த வழக்குல வந்து சில யூடியூப் சமூக ஊடகவியலாளர்கள் நமக்குள்ளே நடக்கிற ஒரு வாக்குவாதத்தை நேரலையாக ஒளிபரப்புறாங்க, அதை மக்கள் பார்க்குறாங்க, இது தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா அதான் சொல்கிறாங்க. அது அரசு தரப்பு வழக்கறிஞர். அதுக்கு உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுகிறது, அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, அது ரெண்டாவது விஷயம், இப்போ மடைமாற்றம் பண்ணாதீங்க, இன்னைக்கு என்ன அளவுக்கு நீங்கள் உங்கள் விசாரணை வழக்கில் போயிருக்கீங்க பதில் சொல்லுங்கன்னு சொல்லி தான் கிடுக்கிப்பிடி போட்ட உடனே தான் அதுக்கப்புறம் இவ்வளோ விஷயங்கள் வருது, நாங்கள் ஜீவோ பாஸ் பண்ணியிருக்கோம், ஒப்படைக்க போகிறோம் அப்படி இப்படின்னு. அது சொன்னதுக்கு அப்புறமும் அவங்க சொல்கிறாங்க, அதை பற்றி உங்களுக்கு என்ன கவலை, ஜனநாயகத்தில் மக்களுக்கு பேச்சுரிமை இருக்குது, தட்டி கேட்குற உரிமை இருக்குது, அவர்கள் தான் எஜமானர்கள்ங்கிறத நாங்கள் பல தடவை சொல்லிட்டோம், நீங்கள் குறை சொல்ல முடியாது, இதை பற்றிலாம் நீங்கள் பேசாதீங்க, நீங்கள் ஏன் வந்து அவங்களுக்கு தகுந்தபடி பாதுகாப்பு கொடுக்காம அவங்களை அச்சுறுத்துறதா இப்போ வருது, அங்கே இருக்கிற கிராமத்தில் இருக்கிறவங்க பயப்படுறதா சொல்லுவேன். அப்போ வந்து அந்த மாவட்ட ஆட்சியாளர், சிவகங்கை, மதுரை மேற்கோ வடக்கோ அந்த பகுதியில் இருக்கிற ஆட்சியாளர்கள் ஒரு பொறுப்பு, கண்காணிப்பாளர், காவல்துறை கண்காணிப்பாளர் எஸ்பி, அவங்களுடைய பொறுப்பு அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது. அப்படி இருக்கிறச்ச உச்சநீதிமன்ற வழக்குகளில் விசாரணை ஒரு குற்றவியல் வழக்கில், கொலை வழக்கில், எந்த வழக்காக இருந்தாலும் பொதுமக்கள் யாராவது செஞ்சால் அதுக்கான தண்டனைகள் கொடுக்கப்படுங்கிறது இருக்கு. ஆனால் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவல்துறையே இந்த வயசுனா இது வேற விதத்தில் கையாளணும், கடுமையான குற்ற அவங்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட வேணுங்கிறது பல வழிகாட்டுதல் இருக்கு. அதுதான் நடக்கணும். ஏன்னா அப்ப தன்னம்பிக்கை இல்லாம சமூகம் தத்தளிக்கிற நிலைமைக்கு உருவாக்கக்கூடாதுன்னு சொல்லாத வார்த்தைகள் இல்லை. அந்த அளவுக்கு இன்னைக்கு கூட தமிழக அரசு மேல அம்புகள் பாய்ந்தது உயர்நீதிமன்றத்திலிருந்து. அது ஒரு பிறகு இருக்க. அது பிறகு சொன்னாங்க, சரி இவங்க அந்த தாய் நீங்க வந்து என்ன கொடுத்துருக்கீங்கன்னு சொல்றீங்க, இப்போ அரசு தரப்பு வழக்கறிஞர் இல்லைங்க, நாங்கள் வந்து அது கரெக்டாக அந்த சமூகத்தை பார்த்துக்கிறோம். எப்படின்னாக்கா அந்த குடும்பத்திற்கு நிலம் கொடுத்துருக்கோம், அதுக்கப்புறமா வந்து அந்த சகோதரருக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கோம், அது மனித அபிமான முறையில் அப்படின்னு காம்பன்சேட்டிவ் ஜாபாக கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு மனுதாரர் தரப்பில் என்ன சொன்னாங்க, அவங்க எங்கே நிலம் கொடுத்துருக்காங்க கேளுங்க, அந்த இறந்தவருடைய இடத்துலேருந்து இவ்வளோ கிலோமீட்டர் தள்ளி இவ்வளோ சென்ட் இவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் அந்த பையனுக்கு வந்து அரசு தரப்பு வரப்பு அரசுல வந்து வேலை கொடுக்குறோன்னு சொன்னாங்க. ஆனால் அரசுல வேலை கொடுக்கல, அவங்க கொடுத்துருக்குறது பால்வள கோஆபரேட்டிவ் கூட்டுறவு சங்கத்தில் ஒரு வேலையை கொடுத்துருக்காங்க, அது எப்படி அரசு தரப்பு வேலையாகும்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு வந்து இவங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லை அந்த சங்கம் கூட பால்வளத்துறை தமிழக அரசனுடைய துறை கீழே தானே இயங்குது, அது கவர்மெண்ட் ஜாப் தானே ஆகும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ வந்து நீதிமன்றம் சொல்லி எப்படியோ ஒரு வேலை கொடுத்துருக்காங்க, அவருடைய படிப்பு தகுந்த அடிப்படையில் அவங்க கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க. பார்ப்போம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு. அவங்க முதல்ல மனநிலை தேறி வரணுங்கிறதுல உயர்நீதிமன்றம் உறுதியாக இருக்குன்னு சொல்லி உயர்நீதிமன்ற தரப்புலேருந்து சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற மக்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை ஊட்டணும், அது முக்கியமான விஷயம். அவங்க இந்த 3 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்லையா, அந்த 3 பேருக்கும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அவங்களுக்கு கவுன்சிலிங் நடத்தணும், ஒரு மருத்துவ ஆலோசனை கொடுக்கப்பட வேண்டும் சொல்லி சொல்கிறாங்க உயர்நீதிமன்றம். அந்த உயர்நீதிமன்ற தாண்டி என்ன சொல்கிறாங்கனாக்கா, நாங்கள் பிரைவேட் அதாவது தனிப்பட்ட ஆலோசகர்களான மனநல ஆலோசகர் அவங்கள்ட்டலாம் நாங்கள் ஒப்படைக்க மாட்டோம், அரசு தரப்புல இருந்தால் ஒப்படைப்போம், அதையும் நாங்கள் கண்காணிப்போம், அவங்கள முதல்ல தயார்படுத்தணும் இயற்கை வாழ்க்கை வாழ்வதற்கு, அது முக்கியமான தருணம் இப்போ அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் வருத்தப்படுகிறது. வருத்தத்தோட கண்டனத்தை தெரிவிக்கிறது. இப்போ எங்கே போகிறதுங்கிற நிலைமையாக தான் அவங்களுக்கு இருக்குங்கிற மாதிரி மனுதாரர் தரப்புல சொல்கிறாங்க. எல்லாரும் பயப்படுறாங்கன்ட்டு. யார் யார் அத்தனை பேரையும் விசாரணைக்கு கூப்பிடும்போது அவர்கள் அச்சுறுத்தப்படுறார்கள். அதை கூட்டிகிட்டு வந்தது முக்கியமாக இந்த பொதுநல வழக்கை புரிந்த 2 வழக்கறிஞர்களும் இன்னொரு வழக்கறிஞர்களும் தான் இதில் முக்கிய பண்பாடு. தன் உயிருக்கு ஆபத்தான பரவாயில்லன்னு சொல்லி இறங்கினாங்க, இல்லாக்கா இதுக்கு முடிவே வந்திருக்காதுங்கிறத நாங்கள் நீங்கள் கட்டாயம் உயர்நீதிமன்றம் அவங்கள பாராட்டணும்னு சொல்லி ஒரு தரப்பில் வைக்கிறாங்க. அந்த மனு அந்த மக்கள் அவங்க தரப்புலேருந்து ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க உயர்நீதிமன்றத்தில். அது நிச்சயமாக பாராட்ட வேணும். ஏன்னா சமூக சேவை செய்வது மகத்தான செயல், அதை செய்யறதை கட்டாயமாக நீதிமன்றம் பாராட்டுகிறதுங்கிற வார்த்தையை நீதியரசர் திரு மாண்புமிகு நீதியரசர் திரு எஸ்.எம். சுப்பிரமணியம் அவர்கள் குறிப்பிடுறாங்க. குறிப்பிட்டு இப்போ நீங்கள் அந்த ரைட்டு நீங்கள் நிலம் கொடுத்தீங்க, அந்த பையனுக்கு வேலை கொடுத்தீங்க, அந்த பெத்த தாய்க்கு உச்ச நீதிமன்றத்திலே சொல்கிறாங்க, நீங்கள் வந்து காம்பன்சேஷன் கொடுத்தாகணும்னு, இழப்பீடு கொடுத்தாகணும். அந்த தாய்க்கு நீங்கள் என்ன இழப்பீடு கொடுத்தீங்க சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டபோது அவங்க பதில் சொல்ல, எதுக்கு கொடுக்கணும், நாங்கள் தான் நிலம் கொடுத்துட்டோமே, அந்த பையனுக்கு வேலை கொடுத்துட்டோமே அப்படின்னா அந்த பெத்த தாய்க்கு யார் இழப்பீடு கொடுப்பாங்க அவங்க மனநிலைக்கு அப்படின்னதுக்கு அதை நாங்கள் கேட்டு சொல்கிறோம், மத்திய அரசு, அதாவது தமிழக அரசு சொல்கிறாங்க. அப்போ மனுதாரர் தரப்புலேருந்து நீங்கள் அவங்களை கேட்டு சொல்கிறது இருக்குன்னு, இதை தவிர இந்த 3 பேர் இன்னைக்கு பக்கத்துலேயே இருந்து துன்புறுத்த ஆளப்பட்டு உங்கள்கிட்ட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் ஐயாவுக்கு வந்து நீதி விசாரணையில் கொடுத்துருக்காங்க. ஆமாம் வந்திருக்குன்னு சொன்னார் நீதிபதி அரசர்கள். ஆமாம் எங்கள் கையில் இருக்குது, அதில் பார்த்தீங்கன்னா எங்களை படிக்கிறதுக்கே மனசு வருத்தமாக இருக்குது. ஏன்னாக்க 44 வெளிப்புற காயங்களுக்கு மேலாக இருக்கிறது, அதையும் உள்ள தாண்டி நாங்கள் சொல்ல விரும்பல, மனசு வருத்தமாக இருக்கிறத பார்த்தா நீதி விசாரணையுடைய முக்கியமான முடிவு என்னன்னாக்க மிகவும் துன்புறுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டு இருக்கிறார்கள் என்றுதான் நீதி அரசருடைய விசாரணையில் அவர் தன்னுடைய அறிக்கையை கொடுத்திருக்காரு. இதுதான் நீதி அரசர் இந்த விசாரணையுடைய சாராம்சமாக அவர் கொடுத்திருக்காரு. மிகவும் துன்புறுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார்கள், அப்ப கொலை செய்யப்பட்டு இருக்கிறார் அந்த நபர்களாலும் சொல்லி தான் கொடுத்துருக்காரு. இது கேட்கறதுக்கு எங்களுக்கு வருத்தமாக இருக்கு. இந்த மருத்துவ அறிக்கையானது, பரான்சிக் புலன உடல் கூராய்வு அறிக்கையானது நேராக அந்த ஆய்வாளர்கிட்ட போகணும். அதே மாதிரி கோர்ட்டுக்கு நேராக போகணும். அதில் காலதாமதம் கூடாது, 1.5 மாதம் தான் இழுக்கக்கூடாது. இன்னொன்று அந்த ஆய்வாளரை இன்னும் குற்றவாளியாக காட்டவே இல்லைன்னு சொல்லி மனுதாரர் தரப்பில் ஒரு குரல் எழுப்புறாங்க. நீங்கள் வந்து இவங்களை எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க, டிஎஸ்பியை வந்து அவரை டிஐஜியை வந்து இது காப்பிருப்பில் வச்சுருக்கீங்க, இந்த 2 மேல் அதிகாரிகள் இந்த மாதிரி பண்ணிட்டீங்க, ஏன் அந்த ஆய்வாளர் மேலே இன்னும் நடவடிக்கை பாயலைங்கிற ஒரு கேள்வியை மனுதாரர் தரப்பில் வைக்கப்பட்டது. அதை வந்து தமிழக அரசுக்கு அந்த கேள்வி வந்து உயர்நீதிமன்றத்தில் கேள்வி கேட்கப்பட்டது. ஏன் அவர் மேலே இன்னும் நடவடிக்கை பாயலை, அதுக்கு விளக்கம் தர முடியுமான்னு கேட்டாங்க. அதையும் கேட்டு சொல்கிறோம்னு சொன்னாங்க. அப்போ என்ன, இவ்வளவு நாட்கள் இந்த கொலை நடந்த பிறகும் அந்த ஆய்வாளர் மேலே நடவடிக்கை பாயலைங்கிறது தான் முக்கியமாக ஹைலைட்டாக இன்னைக்கு highcourt கேள்வி கேட்குது. 2 பாயிண்ட்டு. ஒன்று, நீதி அரசர் விசாரணையில் இது வெறும் கொலை அல்ல, மிகவும் துன்புறுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார் அப்படிங்கிறது முக்கியம். ரெண்டாவது, அந்த ஆய்வாளர் மேலே ஏன் நடவடிக்கை பாயலை, அது 2. இழப்பீடு செய்ய வேண்டாமா அந்த பெத்த தாய்க்கு அப்படிங்கிறது 3. அதை மறுக்குது தமிழக அரசு. நான்காவது, இன்னும் அங்கே இருக்கிற மக்களுக்கு தன்னம்பிக்கை வரவில்லை, அவர்கள் எப்படி வாழ்வாங்க? அது ஆட்சியாளர், அதாவது சிவகங்கை பிளஸ் இந்த மதுரை மேற்கு அந்த போலி காவல்துறை உயர் அதிகாரிகளும் அந்த ஆட்சியாளர்களும் அவங்க மக்களுக்கு தன்னம்பிக்கையை விட்டு அவங்க பயம் இல்லாமல் வாழ்வதற்கான வழிமுறையை செய்யணும். சிபிஐ வந்து என்கொயரி எங்களுடைய கண்காணிப்பில் நடக்கும், இதனோட போயிடாது. அதுவும் கால அளவு நாங்கள் குறிக்கிறோம். குற்றப்பத்திரிகை வருகிற ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதிக்குள்ள இங்கே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட வேண்டும். அதற்கான எல்லா அந்த சிபிஐ ஆஃபீஸர்களுக்கு விசாரணை செய்பவர்களுக்கு வாகனம், கோப்புகள் கொண்டு தருது, அதை செய்யும்போது தட்டெழுத்து, கிளரிக்கல் ஒர்க்கு, மற்றும் வேறு விதமான விசாரணைக்குள்ள என்னென்ன வசதிகள் தேவையோ அத்தனையும் கூட இருந்து அந்த ஆட்சியாளர்கள், அதாவது மாவட்ட ஆட்சியர், 2 மாவட்ட ஆட்சியர், காவல்துறை உயர் அதிகாரிகளும் கூடவே இருந்து தமிழக அரசு முழுவதும் செய்ய வேண்டும். எந்த விதத்திலும் காலதாமதம் இருக்கக்கூடாது. இது மிகவும் வருந்தத்தக்க நிலையில இருக்கு. இதெல்லாமே நாங்கள் வந்து மாநில உரிமையினால சிபிஐல பேச முடியாது. காரணம் அத்தனையும் வந்து உச்சநீதிமன்ற வழிகாட்டுதல் படிதான் பல தீர்ப்புரைகளை சொன்னாங்க. இது பொதுமக்களுக்கு புரியாது, எங்களுக்கு புரியும் வழக்கறிஞர்களுக்கு. அதுபடி சொன்னாங்க, அதுபடிதான் நாங்கள் செயல்படுகிறோம். அந்த நீதிமன்றம் உச்ச நீதிமன்ற ஆணையை ஏற்றுதான் செயல்படுகிறது என்று அழுத்த திருத்தமாக ஆணை திருத்தமாக அவங்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த அரசியலில் பழி வாங்குறது இதெல்லாம் வந்து நாங்கள் தலையிட முடியாது. அது அவங்க ஒரு மனுதாரராக எங்கள்கிட்ட வரும்போது அந்த பொது நல வழக்காக நாங்கள் எடுக்கிறோம், அதனால நீங்கள் அதை பற்றி குற்றம் சொல்ல முடியாது என்று தமிழக அரசுக்கு நீதிமன்றம், உயர்நீதிமன்றம் இன்னைக்கு பதிலளித்தது. இது இருக்கிறச்ச இப்போ எவ்வளோ காம்பன்சேஷன் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஆணையை போட வரும்போது தமிழக அரசு அதுக்கு முட்டுக்கட்டை போட்ட உடனே நீங்கள் கொடுத்துதான் ஆகணும், ஏன்னா உச்சநீதிமன்ற வழக்குகள் வழிகாட்டுதல்படி அதை கேட்டுக்கிட்டு வாங்க, 2.15க்கு இதுக்கு மேலே ஆர்டர் போடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ வந்து இது உணவு இடைவேளைக்கு முன்பு, உணவு இடைவேளை முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் முதல் வழக்காக விசாரித்த போது அவங்க 7.5 லட்சமோ என்னமோ வாய் திறந்தாங்க. ஆனால் தமிழக அரசு தரப்பிலேருந்து, ஆனால் அப்பொழுது மனுதாரர் தரப்பில் இருக்கிற வழக்கறிஞர்கள் இல்லை. அதனால் இந்த வழக்கை வந்து அந்த மாதிரி 20ஆம் தேதிக்கு வருது இல்லையா, அன்னைக்கே வந்து இந்த விஷயத்தையும் நம்ம பேசுவோம்னு சொல்லி அந்த அதாவது காம்பன்சேஷன் இழப்பீடை தவிர மற்றதெல்லாம் பொருந்தும், அந்த ஆர்டர் இருக்கும், அதனால் செயலாக்கப்படும், அதனால் நம்பிக்கை விட்டுக்கிறோம் மக்களுக்கு தைரியமாக இருங்கிற அளவுக்கு ஒரு பாதுகாப்பை சொல்லி மற்றதெல்லாம் நடக்கும். இந்த காம்பன்சேஷன் மட்டும் அன்னைக்கு அதுவும் இந்த இடைக்கால இழப்பீடு முதல்ல அதை வந்து நிர்ணயிக்கும் 20ஆம் தேதி ஆகஸ்ட் 20ஆம் சொல்லி உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை ஒத்தி வைத்திருக்கிறது. இதுதான் நிலைமை.
நன்றிங்க மேடம்.
வணக்கம்.